வணக்க நண்பர்களே. மனிதனுடைய வாழ்க்கை, எண்ணம், குணங்கள் எப்போ எப்படி மாறும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதனுக்கு பண கஷ்டம் இல்லை உயிர் போகிற நிலைமை, ஒரு ஆபத்தான நிலைமையில தான் நம்மளை சுற்றி இருக்கிற உறவும் நம்ம நேசிக்கிற உறவும் சரி, அவங்களுடைய உண்மையான குணம் வந்து நம்மளுக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கை பயணங்கிறது ஒரு குறுகிய வட்டம்தான். என்னுடைய அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போதும் சரி, என் கணவர் வீட்டில் இருக்கும்போதும் சரி, ஒரு குறுகிய வட்டம்தான். நான் அதிகமான பயணங்கள் எனக்கு இல்லை, பல மனிதர்களை சந்தித்ததும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கணவர் வந்து உறவுகளை வந்து, அது கூட பிறந்த உறவாக இருக்கலாம், சுற்றி இருக்கிற உறவாக இருக்கலாம், அதிக நேசிப்பார், நம்புவார். இப்போ என் கணவர்கிட்ட நான் சொல்லுவேன், அவங்களாம் பொய்யானவங்க, அவங்கள நீ நம்பாத, அவங்க ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உன்னை ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் என் மேலே கோவப்படுவார். என்னுடைய உறவு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாது, என்னை ஏமாற்றாது அப்படிங்கிறதுல வந்து அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார், நம்பினார். திடீர்னு என் கணவருக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. அப்போ எனக்கும் வெளி உலகம் தெரியாது, முடியலை, அவரால் நடக்க முடியல. 108க்கு ஃபோன் பண்ணால் நம்ம ஆஸ்பத்திரி போயிடலாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த டயத்தில் எனக்கு அந்த அதிர்ச்சியில் வந்து எனக்கு புரியல, எப்படி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறது, இவ்வளோ பெரிய மனுஷனை எப்படி கூட்டிகிட்டு போகிறது. என்னுடைய கணவரை நம்பியே என்னுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது. ஒரு பைசானாலும் எதுனாலுமே என்னுடைய கணவர்கிட்ட கேட்டு, இப்போ எங்கள் வீட்டில் நான் இருக்கும்போது எனக்கு பைசா வேணால், ஏம்மா எனக்கு காசு கொடு, அந்த தேவைக்கு மட்டும் நம்ம கேட்போம். அப்படித்தான் என்னுடைய கணவரும் எங்களை வச்சுருக்காங்க. அப்படி நாங்கள் சூழ்நிலை தான் நான் இருக்கேன். இப்போ நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். அப்போ கேட்கும்போது அவருக்கு பேச முடியல, மயக்கமான நிலைமையில ஆகிட்டார். எனக்கு அழுக வருது. அப்போ அவர் நேசிக்கும் உறவு, ஒரு உறவுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி அவருடைய சூழ்நிலையை வந்து நான் சொல்கிறதுக்கு முடியலை அப்படி சொல்லும்போது அவங்க வந்து கேட்க தயாராகவே இல்லை. அவருக்கு என்ன, அவருக்கு அன்றைக்கி மறுமையானாலுமே அவங்க அவங்க கேட்குற சூழ்நிலையில் அவங்க இல்லை. எங்களுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுற, 108க்கு ஃபோன் முடிச்சு தூக்கிட்டு போ அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா இவர் நேசிக்கும் உறவு, சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்த உறவு. ஒருத்தவங்களுக்கு முடியல, ரொம்ப முடியாத நிலைமையில இருக்குன்னா அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறது கூட இல்லை. அந்த உறவை தான் என்னுடைய கணவர் ரொம்ப நேசித்தார். அப்போ அவங்க ஃபோனை கட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப வேதனை, என்ன பண்ணணும்னு தெரியல. அப்படியே நான் உட்காந்துட்டேன். இப்போ நான் யோசிக்கிறேன், நம்ம என்ன பண்ணுவோம், இவர் சொன்ன உறவெல்லாம் ஒன்று ஒன்றா நான் யோசிக்கிறேன். இப்படிலாம் சொன்னாரே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய வீட்டு சைடு வந்து டோட்டல் ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண ஒரு கேரக்டர்னால் நான் அங்கே போக முடியாது, ஏமாத்தின ஒரு கூட்டம் அது. என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டுகளுக்கு, இங்கே உள்ள சர்க்கிள் உள்ள ஃப்ரெண்டுகளுக்கு உள்ள அக்காமார்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அவங்க ஐடியா சொல்கிறாங்க. அப்புறம் நான் கூட்டிகிட்டு போய், எனக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம எதுக்கு இவ்வளோ அலையணும்னா. அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் சேர்க்குறேன். அங்கே போனால் அங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் இன்னும் மயக்கமாயிருச்சு. அந்த ஆஸ்பத்திரி போனால் ரொம்ப மயக்கமாயிட்டார். அப்புறம் அங்கே ஆட்டோக்காரங்க உள்ளவங்களாம் ஹெல்ப் பண்ணி ஒருத்தர் ஒரு பையன் அங்கே நின்றுக்கிருந்து அவங்க வந்து 108க்கு அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அப்புறம் வந்து இன்னொரு ஆஸ்பத்திரி சேர்த்து, நான் வந்து இவருக்கு முடியல, ரொம்ப முடியல, சதா முடியல அப்படித்தான் நான் நினச்சிருந்தேன். அங்கே ஆஸ்பத்திரியில் போய் நாங்கள் டெஸ்ட்டு பண்ண அப்புறம் தான் அவருக்கு ரொம்ப சிவியராக இருக்குன்னு எனக்கு தெரியும். பைசா பிரச்சனை, என்ன பண்ணுறது தெரியல. குழந்தையும் கையில் வச்சுருக்கேன். என் பொண்ணு வந்து 4ஆம் கிளாஸு, அப்போ வந்து 3ஆம் கிளாஸ் படித்து லீவில் இருந்தா. என்ன பண்ணுறது தெரியல, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணி எப்படி ஆஸ்பத்திரியில் சேர்க்குறது, எதுவுமே எனக்கு தெரியாது. எங்கே போனாலும் பைசா வேணும். இவர் வந்து பேசுகிற சூழ்நிலை இல்லை. ஆனால் அவருக்கு பயம் கொடுக்குது. நம்ம என்ன பிழைச்சிப்போமா என்னம்மா, நிறைய இதை யோசிக்கிறாரு. அவர் உறவு, என்னுடைய சப்போர்ட் வந்து எனக்கு அவருக்கு தெரியும். என் சைடு எந்த சப்போர்ட்டும் இல்லை. இப்போ அவர் நேசிக்கும் உறவுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் ஒரு 4 ரிங்கு 5 ரிங்குக்கு அடுத்து தான் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அது அவங்க வந்து நம்ம சொல்கிறத கேட்குற நிலைமையில இல்லை. அப்படி நம்மகிட்ட எதுவும் உதவிக்கு வந்துடுவானோ, அப்படி உதவி கேட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவங்களாம் இருக்காங்க. அது வந்து அவருக்கு அப்போ தான் புரியுது. அந்த வண்டியில் 108 போகும்போது அவருக்கு புரியுது. இப்போ அழுகிறாரு. நம்ம வந்து நம்பி இப்படி ஏமாந்துட்டோமே, நம்ம மனைவியும் நம்ம பிள்ளையும் நம்ம இப்படி விட்டுட்டோமே, ஏமாந்துட்டோமேங்கிறது அவருடைய வருத்தம். எனக்கு தெரியுது. அவருக்கும் டவுட்டு, நம்ம பிழைப்போமா என்னங்கிறது. நான் அழுதா அவர் அழுவார், அவர் அழுதுட்டு நான் அழுதா, 2 பேருமே அதை வந்து கண்டுக்கல. ஆனால் நான் வந்து உறுதியாக இருந்தேன். அவங்க பேசும்போது, அவங்க உறவுகள் பேசும்போது, நம்முடைய கணவரை வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், இல்லையா நம்மளும் சேர்ந்து அவரோட மரணிச்சிடணும், யார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்கக்கூடாதுங்கிறதுல வந்து நான் ஒரு வைராக்கியமாக இருந்தேன். அப்புறம் நாங்கள் ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குறோம். ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, ரொம்ப மோசம்ட்டாங்க, கிடைக்கிற வாய்ப்பு. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு சைடு நான் ஃபோன் பண்ணி சொல்லவா, என்னுடைய உறவு என்னுடைய சார்ந்தவங்க சொல்கிறாங்க. ஒரு துரோகம் பண்ணவங்ககிட்ட, நம்பிக்கை துரோகம் பண்ணவங்ககிட்ட எவ்வளோ கஷ்டம்னாலும் போய் நின்றாதீங்க. அதை விட ஒரு மனிதத்துக்கு ஒரு கேவலமானது வாழ்க்கை வந்து கிடையாது. அதுக்கு நம்ம செத்து போயிடலாம். நான் சொன்னால் நான் செத்துருவேன், எங்கள் வீட்டு சைடு தெரியக்கூடாது, அந்த உதவி எனக்கு வேணாம், என்னை ஏமாத்துனவங்க ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க உதவி எனக்கு வேணுமா அப்படி சொல்லிட்டு நான் இருக்கும்போது எனக்கு அந்நிய மனுஷர்கள் தான் ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு அப்போ ஆண்டவர் மட்டும்தான் நான் துணை சொல்லுவேன். நான் இன்றைக்கி இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் பேசிக்கிறது ஆண்டவர் கிருபைன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய ஊழியக்காரங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, யாருன்னே தெரியாது எனக்கு. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணாங்க. ரெண்டாவது எனக்கு என் சர்க்கிளில் உள்ள அக்காமாருங்க எனக்கு பழகுனவங்க தான் எனக்கு. அவங்களால முடிஞ்ச பைசா, அவங்களும் வந்து ரொம்ப வசதியாக சொல்ல முடியாது.
நம்மள மாதிரியே தான் ஒரு நடுத்தர குடும்பத்தில் முடிஞ்ச அளவு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பைசா ஹெல்ப் நிறையா பண்ணாங்க. என்னை சார்ந்த உறவுகளும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இல்லை அந்த இடத்துல வந்து என்னை விட்டு கொடுக்கல. எனக்கு ஃபோன் பண்ணி என் சர்க்கிளில் இருக்கிறவங்களும் இந்த மெடிக்கலில் இருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டு, தைரியம். என்னை மெயினாக சொல்லுவேன், அந்த அந்த நேரத்தில் வந்து என் சர்க்கிளில் இருந்த ஃப்ரெண்டுகளும் சரி, என் உறவும் சரி, எனக்கு தைரியம் சொன்னாங்க நிறைய பேர். நான் அவ்வளோ தைரியமாக இருந்தேன். எனக்கு உதவிங்கிறது எப்போ எந்த மனிதர் வந்து எனக்கு உதவி செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல நான் உண்மையிலே ஆண்டவரை தான் நான் வந்து ரொம்ப ஆண்டவர் கிருபைன்னு தான் நான் சொல்லணும். அப்போ அந்த அந்த வார்டில் வந்து குழந்தைய வந்து வச்சிருக்கக்கூடாது. மெயினாக குழந்தைய வந்து வச்சிருக்கக்கூடாது, அலோட்டே கிடையாது. நான் வந்து என் கணவரை பார்க்கணும், அப்புறம் சில டெஸ்ட்லாம் கொடுப்பாங்க. நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். ரத்த டெஸ்ட் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, யூரின் டெஸ்ட்டுக்கு போகணும், அங்கே போகணும், அப்புறம் கணவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது பண்ணால் குழந்தைய பார்க்கக்கூடாது, அந்த வார்டுலேயே வச்சிருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ ஒரு நிமிஷம் நானும் என் கணவரும் யோசிக்கிறோம், எங்கே பாப்பாவை அனுப்பலாம் அப்படின்னு. அவ்வளோ உறவு, என் சர்க்கிள் அவ்வளோ உறவு, என் கணவர் சைடில் அவ்வளோ உறவு யோசிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அந்த நேரம் உதவுறதுக்கு உண்மையான உறவு யாருமே இல்லை. இப்போ எவ்வளோ ஒரு பொய்யான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்திருக்கோம். அப்போ சரி பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம்னா, என் கணவர் மேலே பெட்டில் இருப்பார்னா கீழே டவலை விரித்து எங்கள் அண்ணன் பாப்பா படுக்க வச்சுருப்பேன். டாக்டர் ரவுண்ட்ஸ் வரும்போது வெளியே உட்கார வச்சுருப்பேன், யாராச்சும் ஒரு லேடி டாக்டர்னு சொல்லி. பயம்தான், அந்த மனுஷரையும் நம்ப முடியாதுங்கிறது. அதுக்கு நம்பிக்கை இல்லாமையும் ஒரு வாழ்க்கை வாழ முடியாது இல்லையா? இருக்கும்போது ஒரு அம்மா வந்து அவங்க தம்பியை வந்து உடம்புக்கு முடியாமல் சேர்த்துருந்தாங்க. அந்த அம்மா என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அப்போ வரையும் அவங்க என்னுடைய கணவர் பக்கத்தில் இருந்த பெட்டில் உள்ளவங்க கூட நான் ஃபேஸை பார்க்கல. அப்போ நான் என்ன மைண்டில் இருந்தேன் தெரியுமா? ரத்த டெஸ்ட்டில் போய் நான் நிற்கிறேன், அந்த வரிசையில் நின்றுக்கிட்டு இருப்போம். இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் வருது, என்னுடைய ரத்த டெஸ்ட்டு அந்த இதை வாங்கிட்டு வந்துடுறியா, அந்த ரிசல்ட்டை நீ வாங்கிட்டு வந்துடுறியா அப்படின்னாங்க. நான் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இல்லைப்பா எனக்கு தெரியலையா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. 5 நாளாக உன் பக்கத்தில் தான் நான் இருக்கேனே, நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்குறேன். அப்படியே என்னுடைய கணவரை சுற்றி தான் என்னுடைய ஞாபகமும் சரி, என்னுடைய செயலாக்கமும் இருந்துச்சு தவிர பக்கத்தில் என்ன நடக்குன்னு கூட எனக்கு அது யார் என்னன்னு கூட தெரியல. ஆனால் அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, நான் நீ என்னைக்கு உன்னுடைய கணவர் அங்கே அட்மிஷன் போட்டே அன்றைக்கி தான் நான் இது பண்ணேன். என்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம், உன்னுடைய பொண்ணை வந்து நீ நம்பிக்கை அனுப்பிவிடு, இங்கே இருக்கக்கூடாதுனாங்களே யாரும் உனக்கு இல்லைல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ எப்படி அனுப்பிவிட்டே நான் அப்படி அனுப்பிவிட்டேன், என் மேலே நம்பிக்கை இருந்தால் உனக்கு அனுப்புன்றாங்க. என் குழந்தைய போய் நான் அவங்கள அனுப்பிவிட்டேன். நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எப்போல்லாம் அவங்க அப்பா அந்த குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லுதோ அப்போல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்க. அவங்களும் ஆஸ்பத்திரியில் அவங்க தம்பியை வச்சுட்டு எங்கள் கூட தான் இருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம யாரெல்லாம் நம்புகிறோமோ அவங்களாம் நம்ம கஷ்ட சூழ்நிலையில் வந்து நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆனால் மனிதர்கள் வந்து நல்ல மனிதர்களும் இருக்காங்க.
அந்நிய மனிதர்கள் தான் எனக்கு வந்து உதவி பண்ணது. நான் நேசித்த உறவு வந்து அந்த அந்த இடத்துல என்னை அழுக வச்சு தான் பார்த்துச்சு. என்னை ரொம்ப வேதனைப்படுத்தி பார்த்துச்சு. ஆனால் அந்த உறவுக்காண்டி நான் நிறைய இழந்திருக்கேன். எனக்கு நான் பட்ட கஷ்டங்கள் தெரிஞ்சால் அந்த உறவு வருத்தப்படுமே அப்படின்னு நிறைய நான் மறைச்சிருக்கேன். ஆனால் அந்த உறவு வந்து என்னை வேதனைப்படுத்தி தான் பார்த்துச்சு அந்த இடத்துல. அன்புங்கிற வார்த்தைக்கு வந்து உண்மையான அன்புங்கிறதுக்கு வேலையே இல்லைங்க. நம்பிக்கைங்கிறது எந்த மனிதர் மேலேயும் நம்ம நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. இந்த ஒரு பாட்டெலாம் சொல்லுவாங்களே, என்ன பாட்டு, கொண்டா பாவம் திண்டா போச்சுன்னு. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும்.